கம்பத்தில் தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள் வாங்க சிறந்த இடம் ஸ்ரீ கந்தா ஜுவல்லர்ஸ். முகவரி எழுபத்தி ஆறு பி ஒன் வேலப்பர் கோவில் தெரு, கம்பம். பொய் வழக்கு பதிவு செய்து தமிழக லாரி டிரைவரை தாக்கிய கேரள போலீசார். சம்பவம் அறிந்து தமிழக காவல்துறையிடம் புகார் அளித்துவிட்டு சம்பந்தப்பட்ட கேரள காவல் நிலையம் சென்று ஏன் லாரி டிரைவரை தாக்குனீங்க என கேள்வி எழுப்பிய போது நான் தான் தாக்கினேன் என கேரள காவல் அதிகாரி தெரிவித்ததால் தான் தமிழக கேரள எல்லையில் சாலை மறியல் செய்தோம் எனவும் உத்தமபாளையம் டிஎஸ்பி உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்ததைத் தொடர்ந்து தான் சாலை மறியலை கைவிட்டோம் எனவும் எங்களது ஆர்ப்பாட்டத்தை தவறாக சித்தரித்து அரசியல் விளம்பரம் தேட பொய் தகவலை பரப்பி வருவோர் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்போம் என தமிழ் தேசிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினர் அறிவிப்பு. இது சம்பந்தமாக தமிழ் தேசிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தேனி மாவட்ட தலைவர் ராஜ்குமார் இவ்வாறு கூறினார்.
நான் தமிழ் தேசிய ஃபார்வர்ட் கட்சியோட தேனி மாவட்ட தலைவர். நேற்றைய முந்தைய தினம் பார்த்தீங்கன்னா கேரள எல்லையில் நம்ம தமிழக ஓட்டுநரை ஒரு க காவல் ஆய்வாளர் வந்து தாக்கிட்டு, தாக்கியது மட்டும் இல்லாமல் அவரை தாக்கியதா சொல்லி பொய் வழக்கு போட்டு அவரை க கைது செஞ்சு ரிமாண்ட் பண்ணாங்க. இது சம்மந்தமாக நமக்கு தகவல் வந்துச்சு. தமிழ் தேசிய ஃபார்வர்ட் கட்சி நிறுவன தலைவர் மூலயமா தகவல் வந்துச்சு. அவர் கட்டளைக்கிறாங்க. நாங்கள் எல்லைக்கு கே கேரளா எல்லைக்கு போனோம். மதியம் இரண்டு மணிக்கு போகும்போதில் அங்கே நாங்கள் வந்து நேராக போய் அந்த காவல் அதிகாரியை பார்க்க போனோம். பார்க்கும்போதில் யாருமே உள்ளே விடலை, கே கேட்டு அடைச்சிக்கிட்டாங்க. அதில் உள்ள சார்பு ஆய்வாளர்கிட்ட நம்ம கேட்கும் போதில் நாங்கள் தான் அடித்தோம், என்ன பண்ண முடியும், உன்னால் முடிஞ்சதை பாரு, எந்த எல்லைக்கு வேணால் போ, நாங்கள் சந்திக்க தயார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை தெரிஞ்சு நாங்கள் வந்து நம்ம தமிழக எல்லையில் உள்ள காவல்துறையிட்ட போய் இந்த மாதிரி பொய் வழக்கு போட்டு ரிமாண்ட் பண்ண போகிறாங்க, கொஞ்சம் உதவி பண்ணுங்கன்னு கேட்டோம். அந்த அங்கே செக் போஸ்ட் உள்ளவங்க என்ன சொல்லிட்டாங்க, எங்களுக்கு அங்கே போய் கேட்கக்கூடிய அதிகாரம் கிடையாது, நான் மேலதிகாரிட்ட தகவல் சொல்கிறேன்னு சொன்னாங்க. தகவல் சொல்லி நாங்கள் ரெண்டு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் வெயிட் பண்ணோம். எந்த மேலதிகாரி வரல. இதை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பொய் வழக்கு போட்டு ஒரு ஒரு நிரபராதி வந்து தண்டிக்கப்படக்கூடாதுக்காக தமிழ் தேசிய ஃபார்வர்ட் கட்சி சார்பாக நாங்கள் வந்து க பஸ் மறியல் பண்ணோம். அதை தெரிஞ்சுக்கிட்ட ஒரு ரெண்டு மணி நேரமாக பஸ் மறியல் பண்ணி டிராஃபிக் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த தேனி மாவட்ட துணை கண்காணிப்பாளர் வந்து நம்மளை விசாரிச்சார். விசாரிச்சுட்டு உண்மைத்தன்மை தெரிஞ்சுட்டு உள்ளே போய் விசாரிச்சுட்டாரு. உங்களுக்கு நீதி வாங்கி தரேன்னு சொல்லி கேட்டுக்கிட்டதாங்க அந்த அந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் ரத்து பண்ணோம். இதை கொண்டு போய் நம்ம நெடுங்கடத்துள்ள நீதிபதிகிட்ட சொல்லும் போதில் அவரே உண்மையை புரிஞ்சுக்கிட்டு இந்த பொய் வழக்கையும் தெரிஞ்சு அவர் ஓனா வந்து இந்த வழக்கை விசாரித்து இருபத்தி நாலு நேரத்துக்குள்ளே அவர் சொந்த ஜாமீனில் வெளியே விட்டார். அங்கே உள்ள த மா அங்கே கேரளாவுடைய எம்எல்ஏ பார்த்து பேசினோம். அந்த அதிகாரி மேலே தவறு இருக்குது உண்மைதான், அவரை நான் துறை ரீதியாக நடவடிக்கைன்னு சொல்லிட்டாரு. இப்படி இருக்கும் போதில் ஒரு குற்றம் இல்லாத ஒரு அதிகாரியை தாக்குனது சம்மந்தமாக நாங்கள் போராட்டம் பண்ண எங்களை புதுப்பட்டி மகேஷ் என்ன பண்ணியிருக்காருன்னா தேவையில்லாத ஒரு பதிவை போட்டு கனிம வள கொள்ளையர்கள் பசுமறியல் பண்ணவங்களை ரெண்டு மாநிலத்துக்கிடையே பிரச்சனை உருவாக்குறாங்க, அவங்க மேலே வழக்கு போடணும்னு சொல்லி தேவையில்லாத ஒரு பதிவை பதிவு பண்ணியிருக்காரு. அவரை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இது தேவையற்ற உண்மைக்கு புறம்பான ஒரு விளம்பர அரசியல் பண்ணணுன்றக்காக உண்மைக்கு புறம்பான செய்திகளை பரப்பி விட்டு ம- தே- தேனி மாவட்ட மக்களை குழப்பி விடுறாரு. ரெண்டாவது, நாங்கள் நேர்மையாக போராடுற தமிழ் தேசிய பரப்புல கட்சியை கொச்சைப்படுத்தும் விதமாகவும் கனிம வள கொள்ளையர்னு போட்டிருக்காரு. அவர் யாருன்னு எங்களுக்கு தெரியும். நாங்கள் இணையதளத்தில் இதை விருப்ப சொல்ல விரும்பலை. அரசியல் நாகரிகங்கிறது அவருக்கு எச்சரிக்கை விடுறோம். அவர் வந்து சொ தவறாக உண்மைக்கு புறமான செய்தியை செய்தியை வாபஸ் பெறணும். இதுக்கு வருத்தம் தெரிவிக்கணும். தவறும் பட்சத்தில் தமிழ் தேசிய பார்ப்பனர் கட்சி சார்பாக அவர் மீது சட்டப்படியான பல நடவடிக்கை எடுப்புன்றதுக்கு தெரிஞ்சுக்கணும்.